இந்த சேர்மன்மார் குறிப்பாக இப்ப போன முறை சேர்மன் இருந்தவர் தான் இதுக்கு பின்னாலே இருக்கிற பெரிய சூத்திரதாரி. விளங்கிச்சா? இவர் வந்து முழு பிள்ளையும் எங்கட தலையில எங்கட எந்த தலையில தேங்காய் உடைக்கிறதுக்கு அவர் நிறைய முயற்சிகள் செய்கிறார். நான் என்ன ஒரு பயிரங்கு விவாதத்துக்கு வர சொல்லுங்க. வேண்டாம், எல்லா குற மக்களும் முத்தியில நாங்க செஞ்ச வேலையில நாங்க ரெண்டு பேரும் பேசுவோம், நாங்க ரெடி.
முஸ்லீம் காங்கிரசுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவங்க அதுல ஒரு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டத்துல என்னை பத்தி இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்லிட்டு குட்டையை குழப்பிட்டு பேசிக்கிறார். அவர் அதை ஃபேஸ்புக்கில் போட்டு அக்குறணைல கூட்டம் நடந்தது. தெளிவா சொல்லணும்னா அக்குறணைல கூட்டம் நடக்கல, ஐம்பத்தாறு தான் கூட்டம் நடந்தது. இந்த அவருக்கு அக்குறணைல வந்து ஒரு கூட்டம் வச்சிக்க இயலாத நிலைமை. அதுல அவர் சொல்றாரு, இன்னொரு விவாதத்துக்கு அழைக்கிறார். நான் ரெடி, எனி டைம் இன்ஷால்லா நான் ரெடி ஆகிக்கிறேன் அவரோட விவாதம் செய்யறதுக்கு. சரி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நேத்து ஐம்பத்தஞ்சு கிங்ஸ் கோர்ட் ஹோல்ற ஒரு கூட்டத்தை போட்டு எங்கட யாரு முஸ்லீம் காங்கிரசுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவங்க அதுல ஒரு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டத்துல என்னை பத்தி இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்லிட்டு குட்டையை குழப்பிட்டு பேசிக்கிறார். அவர் அதை ஃபேஸ்புக்கில் போட்டு அக்குறணைல கூட்டம் நடந்தது. தெளிவா சொல்லணும்னா அக்குறணைல கூட்டம் நடக்கல, ஐம்பத்தாறு தான் கூட்டம் நடந்தது. இந்த அவருக்கு அக்குறணைல வந்து ஒரு கூட்டம் வச்சிக்க இயலாத நிலைமை. அதுல அவர் சொல்றாரு, இன்னொரு விவாதத்துக்கு அழைக்கிறார். நான் ரெடி, எனி டைம் இன்ஷால்லா நான் ரெடி ஆகிக்கிறேன் அவரோட விவாதம் செய்யறதுக்கு. சரி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப இது சம்பந்தம் எல்லாருக்கும் தெரியும், மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இது சம்பந்தமாக கிங்ஸ் கோர்ட் ஹோல்ரே தான் இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்னரை வருஷத்துக்கு முந்தி ஒரு ஒரு குரூப் முன்னுக்கு வந்து ஒரு ஒரு இது சம்பந்தமான ஒரு விவாதம் ஒன்று வச்சாங்க, ஒரு கலந்துரையாடல் மாதிரி. என்ன பிராதேச சபா மெம்பர்ஸ் மாதிரி எல்லாம் கொண்டு வந்து வச்சாங்க. அதுல நாங்க தெளிவா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டிக்கிறோம், அதுல பிரச்சனையே இல்லை. நான் அதே குழுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன். ஏனென்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த விவாதத்துக்கு ஏற்பாடு செய்யுங்க, நான் ரெடி ஆகிறேன் விவாதம் செய்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து உண்மையில அவர் ஸ்பீச்சை பாருங்க பார்ப்போம். ஒரு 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 லீடர் பேசுற மாதிரியா பேசுறாரு. எனக்கு உண்மையில டவுட் ஆகுது, அவருக்கு என்னமாலும் கொஞ்சம் அவருக்கு என்னமாலும் நட்டனமாலும் லூஸ் ஆகுதோ தெரியாது. கிட்ட போற போற இடத்துல எல்லாத்துலயும் வாங்கி கட்டிதான் போறாரு இப்ப அவர். அப்ப உண்மையில அவருக்கு வயசாயிட்டு நான் நினைக்கிறேன். அந்த கட்சிக்காரர்கிட்ட நான் அவங்களோட கட்சி ஆதரவாளர்கிட்ட நான் சொல்றது வந்து அவருக்கு பென்ஷனை கொடுத்துட்டு வேற ஒருத்தரை கொண்டு வாங்க அவருக்கு. அடுத்தது வந்து இது அந்த விஷயங்களை பேசுறதுக்கு ஒரு எலெக்ஷனும் இல்லை. இது இது நாட்டுடைய தலைவரை தெரிவு செய்யக்கூடிய எலெக்ஷன். சும்மா வந்து அக்குறணைல ஒரு குழப்பத்துண்டு பண்றதுக்காக இப்படியான கருத்துக்களை அவங்க போட்டு போறது. அதனால மிக தெளிவாக நான் முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்களுக்கு நான் வந்து உண்மையிலே அவர் அந்த விவாதத்துக்குரிய அந்த அழைப்பை நான் ஏற்றுக்கொள்றேன். எனி டைம் நான் ரெடி ஆகின்ற செய்தியை இந்த உங்கள் முன்னிலை நான் அந்த செய்தியை சொல்லிக்கொண்டு உண்மையிலே இந்த நாங்கள்.